ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVI'S MOM. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வாங்கின பட்டாசு வந்து நாங்கள் இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து எங்கள் பெரியம்மா கொடுத்தது.
பாக்ஸு, ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இது. இப்போ வந்து கிஃப்ட் பாக்ஸ் இது. இது வந்து எங்கள் அக்கா கொடுத்தாங்க. இதில் என்னென்ன இருக்குது?
ஸோ இதில் வந்து என்ன இருக்குன்னா, அந்த எலக்ட்ரிக் ஸ்டோன் புஷ்பான மாதிரி அதேதான் இதில் இருக்குது.
கம்பி மத்தாப்பு, லக்ஷ்மி வெடி, கேமரா வெடி. இது கேமரா வெடி வந்து ஃப்ளாஷ் வந்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன், அதுதான்.
கேமரா, ஆ ஃப்ளாஷ்.
இது பார்த்தீங்கன்னா நைன்டி கிட்ஸோடைய ஃபேவரேட் ஒரு பட்டாசுனா அது இதுதான். பாம்பு மாத்திரை. இதை வெடித்தாதான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து தீபாவளி ஃபினிஷ் ஆன ஒரு ஃபீலே வரும். இப்போ வந்து நாங்கள் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
இது ஸோ இந்த ஒன் கே டைகர் வெடி
இது வந்து தௌசண்ட் வாலா, ரெண்டு தௌசண்ட் வாலா வாங்கியிருப்போம்.
தௌசண்ட் வாலா.
ஆக்சுவலி எங்கள் ஃப்ளாட்டில் வந்து உள்ளே பட்டாசு வெடிக்கக்கூடாது, வே வாசலுக்கு வெளியில் தான் வெடிக்கணும். அதனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த கம்பி மத்தாப்பு, சங்கு சக்கரம், புஷ்வானம் இந்த மாதிரி ஐட்டம் தான் நிறையா வாங்கியிருப்போம்.
ஸோ இது நாங்கள் வாங்கின கிராக்கர்ஸ் பட்டாசு. ஸோ இது தௌசண்ட் வாலா.
இன்னொரு தௌசண்ட் வாலா இது.
நாங்கள் மட்டும் ரெண்டு வாங்கியிருக்கோம்.
ஆமாம், இந்த குட்டி குட்டி வெடி வெடிக்கிறதுக்கு பதிலாக சரவெடி ரெண்டே ரெண்டு வெடிச்சிடலான்னு சொல்லிட்டு அதை வாங்கியாச்சு.
இது வந்து
அது வந்து இந்த ஊதுபத்தி, வெடி வெடிக்கிற ஊதுபத்தி.
ஊதுபத்தி, சங்கு சக்கரம், புதுசாக
இது என்ன வெடி?
சின்சான் வெடி.
சின்சான் வெடி. கிட்டத்தட்ட புஷ்வான மாதிரி தான் எல்லாம். ம்
இது ஒரு சங்கு சக்கரம்,
இது ஒரு சங்கு சக்கரம்,
கம்பி மத்தா, ஆரஞ்சு கலர்.
கம்பி மத்தாப்பு.
இது வந்து pink colour, orange colour, blue colour.
இது கம்பி மத்தாப்பு தான். நிறைய கலர்ஸ் வருமோ? ஓகே.
அப்போ இது வந்து கே அம்மா கேட்டுகிட்டே இருந்தாங்க பீகாக், நானும் கேட்டுட்டேன்
இந்த தடவை இந்த ஒரு வெடி தான் நாங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறோம்.
பீகாக்.
என்னென்னா பீகாக் வெடி. நிறையா இந்த யூடியூப்லாம் வருது பார்த்தீங்களா பீகாக் வெடின்னு சொல்லிட்டு. அதனால் இது இதுதான் இந்த தடவை நாங்கள் புதுசாக வாங்கியிருக்கிற ஒரு வெடி. எந்த இடத்துல திரி வைக்கிறதுன்னு தெரியல. மூணு பக்கம் இருக்குது.
ஆஹா, சென்டராக வைக்கணும்.
இங்கேயா? இங்கே சென்டரில் வச்சா போதுமா?
சென்டரில் வச்சா அந்த மூணு பக்கம் எல்லாம், மூணு பக்கம் இல்லை, சென்டரில் வச்சா அது எல்லா பக்கமும் அப்படியே வரும்.
இல்லை மூணு பக்கமும் வைக்கணுமா? சரி, வைக்கிற அன்றைக்கி பார்ப்போம். ம் அடுத்து
புஷ்வானம்
புஸ்வானம். நிறைய இந்த ஐட்டம் தாங்க இருக்குது. கம்பி மத்தாப்பு, நிறைய கம்பி மத்தாப்பு. ஏன்னா இதெல்லாம் உட்காந்த இடத்துலேருந்தே வெடிக்கலாம், ஓட வேண்டாம்.
புதுசாக இது அந்த ஸோ புதுசாக அந்த சிண்ட்ரலா
இது என்னது?
சிண்ட்ரலா வெடி
மேலே போய் வெடிக்கிறதா?
தெரில.
மேலே போகாது. இதுவும் கிட்டத்தட்ட ஃபேன்சி புஷ்வான மாதிரி.
ஆ ஆ இது பாருங்க.
ஆ, அந்த பார்த்தியா, இந்த ஃபேன்சியாக வருமே அந்த மாதிரி. ம்
ஸோ சாட்டை ரெண்டு, சாட்டை மூணுன்னு நினைக்கிறேன். சாட்டை மூணா ரெண்டா?
ரெண்டு சாட்டை இருக்கும்.
ரெண்டு.
அடுத்து நிறைய கம்பி மத்தாப்பு இது இருக்கு, இது இருக்கு.
கம்பி மத்தாப்பு நிறைய கம்பி மத்தாப்பு இருக்குது.
ஆமா,
ஏன்னா நான் இந்த சங்கு சக்கரம், ஃப்ளவர் பாட்டு இதெல்லாம் வைக்கிறதுக்கு நிறைய கம்பி மத்தாப்பு தேவைப்படுங்கிறனால அதுதான் வந்து நிறைய வாங்கியிருக்கு.
இது ஒன்று, இதோ இன்னொரு சாட்டை இருக்கு,
இது என்னது? மொத்தம் மூணு சாட்டை, ரெண்டு பெருசு ஒன்று சின்னது.
சின்னது. இதோ ஒரு கம்பி மத்தாப்பு.
அங்கேயும் ஃப்ளவர் பாட்டு நிறையா இருக்குது.
இது வந்து கிக்கெட் வெடி
எது இது? இந்த ஸ்டோன் மாதிரி இருக்கும்ல, அது தரையில் வச்சோம்னா பட பட படன்னு வெடிக்கும்ல, அந்த இது நினைக்கிறேன்.
ஸ்டோன் அதுவா? இது ஒன்று பீகாக் மாதிரி இருக்கிற ஒரு கம்பி மத்தாப்பு.
அப்புறம் இதுவும் இதுவும் அந்த மாதிரி தான், கிட்டத்தட்ட வந்து ஃப்ளவர் பாட்டு மாதிரி தான். நல்லா ஃபோர்ஸாக சவுண்டு வரும்னு நினைக்கிறேன்.
இது வந்து என்னன்னா
கலர் பாரு, அப்படியே தேசிய கொடி கலர் மாதிரி இருக்குது.
இது வந்து என்னன்னா இந்த கம்பி மத்தாப்புல இந்த பீகாக் கலர்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த ஆ அது எல்லா கலர்ஸும் இதில் வரும் இந்த கம்பி மத்தாப்பில்.
க்ரீன் கலர் கொண்டா. இந்த கம்பி மத்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உள்ள கலர் பாருங்களேன், க்ரீனு ரெட்டு இப்படி இருக்குது. இது எப்படி வெடிக்கும்னு தெரில, பார்க்கணும். ம் நெக்ஸ்ட்டு
இது வந்து இதுவும் சங்கு சக்கரம் தான்.
நிறைய சங்கு சக்கரம் தான். இங்கே பாரு, இங்கே இது இது சங்கு சக்கரம், இது இது வந்து ஃப்ளவர் பாட்டு, இது ஃப்ளவர் பாட்டு, இதுவும் வந்து ஃப்ளவர் பாட்லேயே கொஞ்சம் ஃபேன்சி டைப்பு, முன்னாடி பார்த்தோம்ல அந்த மாதிரி தான்.
சூடாக இருக்கு, சூடாக இருக்குது. இது இது இதுவும் ஃப்ளவர் பாட்டு.
எல்லாமே கிட்டத்தட்ட ஃபேன்சி ஐட்டங்கள் நிறையா இருக்குது. ஃப்ளவர் பாட்லேயே கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்.
அந்த புஸ்வானம் சங்கு சக்கரத்தில் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதுலேயும் பீகாக் படம் போட்டிருக்கு. இது ஃபோர்ஸாக வரும். கிட்டத்தட்ட எல்லாமே அதான் பாப்பா.
பீகாக் புஸ்வானம் எல்லாம் அது.
ஆமாம், ஃப்ளவர் பாட்டே கொஞ்சம் நல்லா வெரைட்டியாக ஃபேன்சியாக இருக்குது பாரு. இங்கே இங்கே சங்கு சக்கரம், மறுபடியும் இங்கேயும் அதே மாதிரி ஃபேன்சியாக வருது. ஏன்னா எங்கள் ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறனால பெரிய வெடிலாம் வெடிக்கக்கூடாது. சரவெடியே பார்த்திங்கன்னா நாங்கள் காம்பவுண்டுக்கு வெளியில் தான் போய் வெடிப்போம்.
நாங்கள் சரவெடி வந்து வேறு எங்களோட அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கு, அங்கே அங்கே தான் வெடிப்போம்.
ஆமாம், அதனால தான் இந்த மாதிரியான வெடி தான் மோஸ்ட்லி ஜாஸ்தி வந்து நாங்கள் எப்பயுமே வாங்குறது.
இங்கெல்லாம் வெடிக்கிறது இங்கேயே அவ்வளோ அவ்வளோ யாரும் பட்டாசுலாம் வெடிக்க மாட்டாங்க.
ஆமாம்,
இது எல்லாமே தேர்ட்டி சென்டிமீட்டர் தான்.
பெரிய கம்பி மத்தாப்பு. ம்
ம் சின்ன கம்பி மத்தாப்பு இருக்கா?
ஓகே குட்டீஸ், நீங்களும் வந்து பட்டாசுலாம் வாங்கியிருப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ சேஃப்டியாக வெடிங்க. எப்பயுமே பட்டாசு வெடிக்கும் போது பக்கத்தில் ஒரு சின்ன பக்கெட்டில் தண்ணிலாம் எடுத்து வச்சுக்கோங்க. Wish you happy Diwali to all.
Wish you happy Diwali to all.